Hi my dear viewers, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இல்லைங்க, நேற்று நைட்டு சாரிங்க, ரெண்டு நாய்ங்க சூப்பராக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நம்மளை பார்த்து ஒரு ஒரு செகண்டு ஸ்ட்ரக் ஆகிட்டாங்க. திரும்பியும் சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க. சண்டை இல்லை, ஒரு விளையாட்டு சண்டை. ஆனால் அது இல்லைங்க மேட்ரு. அன்றைக்கி ரோட்டில் போகும்போது ஒரு அழகான காட்சியை பார்த்தேன். உடனே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா நண்டுங்க. நீங்கள் இதெல்லாம் ஈஸியாக பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரில. ஆனால் நான் பார்க்கும்போது சென்னையில் தான் ஒரு அம்பத்தூர் ஏரியாவில் தான் நான் இருக்கிறேன். அங்கே நடந்து போயிட்டு இருக்கும்போது இதை பார்த்தேன். பார்த்து இந்த சைடு வாக்கில் நடந்து போயிட்டு இருந்தாங்க சூப்பராக. அப்படி வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணோன்னு ஸ்ட்ரக்காக நின்றுட்டாங்க நம்மளை பார்த்து கொடுக்கு தூக்கிட்டு. சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பார்த்து என்ஜாய் பண்ணுற வீடியோஸ்லாம் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அப்புறம் இதை பற்றி நான் நெட்டில் பார்த்தேங்க, இது என்ன வகையான நண்டு அந்த மாதிரி நெட்டில் சொல்கிறாங்க, ஃப்ரெஷ் வாட்டர் கிராப்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, ஃப்ரெஷ் வாட்டர் கிராப்னா நன்னீர், அதான் நல்ல தண்ணியில் இருக்கிற நண்டாங்க இது பேர். ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க அந்த விஷயத்தை. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.